எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனலை எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வருகின்ற ஆனி அமாவாசையில் திருவண்ணாமலையில் எப்படி கிரிவலம் செல்வது, கிரிவலம் செல்லும்போது நேரம் தேதி என்னன்னு தெரியுமாங்க? இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். திடீரென அமாவாசை கிரிவலத்தில் சித்தர் தோன்றியதாக சொல்லப்படுதுங்க. இதற்கான காரணம் என்ன என்பதை பற்றியும் ஒரு தெளிவான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானுக்குரிய பஞ்சபூத தலங்களில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தலம் வந்து அக்னி தலம்னு சொல்லுவாங்க. ஆடி முடி அரிய அண்ணாமலையாக மலை ரூபமாக இங்கு தான் இறைவன் எழுந்தருளி காட்சியளித்திருக்காரு. இந்த மலையை இறைவனாக நினைத்து நாள்தோறும் பார்த்தீங்கன்னா இங்கு பக்தர்கள் வலம் வராங்களாம். மாதந்தோறும் நடைபெறக்கூடிய பௌர்ணமி கிரிவலம் சிறப்பு வாய்ந்ததை போல அமாவாசை கிரிவலமும் சிறப்பாக சொல்லப்படுதுங்க. ஒரு சாதாரண நாளில் நீங்கள் திருவண்ணாமலை கிரிவலம் செஞ்சீங்கன்னா நம்முடைய முன்வினைகள் பார்த்தீங்கன்னா கடுமனையாக இருந்தாலும் நீங்கிவிடுன்னு சொல்லலாம். பொருள் வேண்டுபவங்க பௌர்ணமியிலும் அருள் வேண்டுபவர்களாக இருந்தீங்கன்னா அமாவாசை தினத்தில் நீங்கள் அண்ணாமலையார் கிரிவலம் செல்வாங்களாம். இதில் சித்தர்கள்னு முனிவர்கள்னு மகான்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா அமாவாசையில் தான் அண்ணாமலையாரை கிரிவலம் வந்து சிவனுடைய அருள் பெற்றதாகவும் சொல்லப்படுதுங்க. கிரிவலம் நீங்கள் செல்வதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம் குறைந்திடுங்க. அக்குபஞ்சர் முறையில் காலில் சிறுக்கல் குத்துவதால் உங்களுடைய ரத்த ஓட்டம் சீராக அமையும். கிரிவலம் செல்பவர்களுடைய தாய் உடல்நலம் நன்றாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சந்திர திசை சந்திர புத்தி நடப்பவங்க பௌர்ணமி கிரிவலம் செல்வது ரொம்பவே நல்லதுங்க. ஆண்கள் வந்து கிரிவலம் செல்லும்போது சட்டை அணியாமல் செல்லணுமா. சந்திரனுடைய ஒளிக்கதிர்கள் உடலில் படுவதால் உங்களுடைய உடல்நலத்திற்கு மிகவும் நல்ல பலனை ஏற்படுத்தி தருங்க. மலையை நீங்கள் வலம் வரும்போது வலதுபுறமாக வருவதோ மேல் சட்டை அணியாமோ தலைப்பாகை அணியாமலும் தாங்க, காலில் செருப்பு அணியாமலும் வலம் வரணுமா. இந்த நாட்களில் நீங்கள் பல ஆயிரக்கணக்கான சித்தர்கள் கிரிவலம் செல்வதாகவும் அவர்களுடைய உடலில் பட்ட காற்று நம்மையும் அறியாமல் நம்ம உடல் மீது பட்டாலே நமக்கு முற்பிறவி பாவங்களை அழிந்து விடுன்னு சொல்லப்படுது. உடையை உடைமைகளை கையில் பிடித்து கொண்டு வருவது தவிர்த்திடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிரிவலம் வரும்போது மனதில் இறைவன் சிந்தனை மட்டும்தான் இருக்கணும். வாகனங்களை கிரிவலம் செல்வதை தவிர்த்து நடந்து தான் நீங்கள் செல்லணுங்க. எங்கு கிரிவலத்தை தொடங்கிறோமோ அங்கே தான் முடிக்கணுங்க. கிரிவலம் வந்து முடிந்த உடனே குளிக்கக்கூடாதுங்க, உறங்கக்கூடாதுன்னு சொல்லப்படுதுங்க. பௌர்ணமியில் நீங்கள் அண்ணாமலையாரை கிரிவலம் வந்து வழிபடுவது மரபாக இருந்தாலும் கூட பிற நாட்களில் கூட நீங்கள் கிரிவலம் வந்து வழிபடுவது வார நாட்களில் கிரிவலம் சுற்றினால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்னென்னு தெரியுமாங்க.
ஞாயிற்றுக்கிழமைகளை நீங்கள் திருவண்ணாமலைக்கு சென்று கிரிவலம் வருவதால் உண்டாகும் பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மரணத்துக்கு பின் நீங்கள் சிவபாதம் சேர்ப்பீங்களா? அதுவே திங்கட்கிழமை கிரிவலம் செல்வதால் செல்வ வளம் அதிகரிக்குங்க. செவ்வாய்க்கிழமையில நீங்கள் கிரிவலம் செல்வதால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமைன்னு கடன் தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. அதுவே புதன்கிழமையில நீங்கள் கிரிவலம் சென்று வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா கல்வியில் வளமும் நல்ல குழந்தைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா தியானம், யோகா முதலியவற்றின் பற்று ஏற்படும். வெள்ளிக்கிழமைகளை நீங்கள் கிரிவலம் சென்று வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா விஷ்ணுலோக வைகுண்ட பதவியை நீங்கள் அடைவீங்க. சனிக்கிழமையில நீங்கள் கிரிவலம் செல்வது பார்த்தீங்கன்னா சனி தோஷங்களில் இருந்து விடுபடுவீங்க. உங்களுடைய துன்பங்கள் நீங்கிடுங்க. சிவனுடைய பரிபூர்ண அருளோ மன நிம்மதி நீங்கள் கிடைக்க ஆசைப்பட்டீங்கனாலும் குழந்தை பெறுவதில் குறையுள்ள தம்பதிகள் நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாட்கள் தம்பதி சமேதராக கிரிவலம் வந்துருங்கன்னா மக்கட்பேறு உங்களுக்கு கிடைக்குங்க. மகசினை வேண்டிக் கொண்டு நீங்கள் மனதார கிரிவலம் வந்து வழிபட்டீங்கன்னா நீங்கள் நினைத்தது எல்லாம் ஈடேறுன்னு சொல்லப்படுது. திருவண்ணாமலை தலத்தில் பார்த்தீங்கன்னா அனைத்து நாட்களுமே இரவு பகல்னு பார்க்காம எந்த நேரம் இருந்தாலும் கிரிவலம் செல்வீங்கல்ல. அதில் பௌர்ணமி நாளிலேயே அதிகமான பேரும் நீங்கள் செல்வீங்க. அதே போல தாங்க பௌர்ணமி அமாவாசை நாட்களில் கிரிவலம் செல்வது மிக அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா கிரிவல பாதை மொத்தமாக பதினாலு கிலோமீட்டர் தூரம் கொண்டதாக இருக்குதுங்க. கிரிவலம் செல்லும் பாதையில் மலையை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா விநாயகர், முருகன்னு, அம்பாள்னு சிவன் கோவில்கள் என ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொன்பது கோவில்கள் இருப்பதாக இருக்குது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா கிரிவல பாதையில் முந்நூறு குளங்கள்னு ரமண மகரிஷி, விசிறி சாமியார் போன்ற பல மகான்களுடைய ஆசிரமங்களும் மடங்களும் இருக்குதாங்க. இவற்றில் மிக விசேஷமான கிரிவல பாதையும் அமைஞ்சிருக்கு. அஷ்டலிங்கங்கள் தான் எட்டு லிங்கங்கள் இந்த கிரிவல பகுதியில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த அஷ்டலிங்கங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தூர இடைவெளியில் ஒவ்வொரு திசையை நோக்கி அமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு லிங்கத்தை நீங்கள் வழிபட்டால் என்னென்ன பலன்கள்னு உங்களுக்கு தெரியுமாங்க. கிரிவலம் செல்லும் போது நீங்கள் இந்த அஷ்டலிங்கங்களை வழிபட்டீங்கன்னா நன்மைகள் தான் வந்து சேரும். தீமைகள் எதுவும் இருந்தாலும் உங்களை விட்டு விலகிடுங்க. முக்தி தலங்களில் பார்த்தீங்கன்னா முதன்மை தலமாக நாம் திருவண்ணாமலை தலத்தை சொல்வோம்ல. இங்கே தாங்க சிவனே மலையாக காட்சி தருவதாக சொல்லப்படுது. கோவிலை வலம் வருவது போன்று இங்கு மலையை வலம் வருவது மிக பிரபலமானதாக இருக்குதுங்க. இந்த மலை பார்த்தீங்கன்னா பல யுகங்களில் கடந்து கம்பீரமாக காட்சியளிக்குதுங்க. இந்த மலை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யுகத்திலும் ஒரு வடிவில் இருந்ததாகவும் தற்போது பார்த்தீங்கன்னா கலியுகத்தில் கல்மலையாக காட்சியளிப்பதாகவும் சொல்வாங்க.
கிரிவல பாதையில பார்த்தீங்கன்னா முதலாவதாக அமைந்திருக்கக்கூடிய லிங்கம் தாங்க இந்த இந்திரலிங்கம். கிரிவல பாதையில முதல்ல அமைஞ்சிருக்கு. இந்த லிங்கத்தை தேவர்களின் தலைவனாக இருக்கக்கூடிய இந்திரன் பிரதிஷ்டை செய்ததாகவும் தினமுமே இந்திரன் இந்த லிங்கத்தை வழிபட்டு செல்வதாகவும் சொல்வாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்திர பதவி நிலைக்கணும்னு இந்திரன் அண்ணாமலையாரை வழிபட்டதாகவும் அவருக்கு சிவன் பெருமான் சுயம்பு வடிவத்துல காட்சி தந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த லிங்கத்தை நீங்க வழிபட்டீங்கன்னா செல்வம் பெருகிடுங்க, பதவி உயர்வு, பணியிடை மாற்றம், பாதுகாப்பான வேலை போன்றவை கிடைத்திடுங்க. கிரிவல பாதையில அடுத்ததாக வரக்கூடியதாங்க அக்னிலிங்கம். இரண்டாவதாக இந்த லிங்கம் இடம்பெற்றிருக்குதுங்க. தென்கிழக்கு திசை நோக்கி இந்த லிங்கம் அமைஞ்சிருக்கு. கிரிவல பாதையில மற்ற அனைத்து லிங்கங்களும் வலதுபுறம் அமைந்திருக்க அக்னிலிங்கம் மட்டும்தான் இடதுபுறம் அமைந்திருக்கு. அக்னிலிங்கத்தை நீங்க கீழ்புறம் அக்னி தீர்த்தம் அமைஞ்சிருக்கு. சந்திரனுக்கு சிவபெருமான் லிங்க வடிவமாக காட்சி தந்ததாக சொல்லப்படுது. அக்னிலிங்கத்தை நீங்க வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா நோய் உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்கள் விலகிடுங்க, பயம் நீங்கிடுங்க, எதிரிகள் தொல்லைகள் விலகிடுங்க. கிரிவல பாதையில மூன்றாவதாக அமைந்திருக்கக்கூடிய லிங்கம் பார்த்தீங்கன்னா யமலிங்கங்க. கிரிவல பாதையில மூன்றாவதாக அமைஞ்சிருக்கு, தென்கிசை நோக்கி அமைந்திருக்குதுங்க. இந்த லிங்கத்தை நீங்க வழிபடுவதன் மூலம் செல்வ வளம் பெருகுங்க, நிதி நீரி நிலைக்குங்க. கிரிவல பாதையில பார்த்தீங்கன்னா நான்காவதாக அமைந்திருக்கக்கூடிய லிங்கம் நீருதி லிங்கம். தென்கிழக்கு திசையில அமைஞ்சிருக்கு. அஷ்டதிக்கு பாலகர்கள் ஒருவரான நீருதீஸ்வருக்கு சிவன் காட்சி கொடுத்த லிங்கமாக இந்த தலம் அமைஞ்சிருக்கு. இந்த லிங்கத்தை நீங்க வழிபடுவதால குழந்தை பாக்கியம் உங்களுக்கு உண்டாக்குங்க, ஜென்மம் சாபம் நீங்கிடுங்க. லிங்க வழிபாட்டுல அடுத்ததாக அமைந்திருக்கக்கூடிய லிங்கம் பார்த்தீங்கன்னா வருணலிங்கம். மேற்கு திசை நோக்கி அமைச்சிருக்காங்க. இந்த லிங்கத்தை பார்த்தீங்கன்னா வருண தீர்த்தன்னு அமை சொல்லப்படுது. கிரிவலம் சென்ற வருண பகவானுக்கு சிவபெருமான் காட்சியளித்த இடமாக இந்த தலம் அமைஞ்சிருக்கு. இங்கு நீங்க வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா நீர் சார்ந்த நோய்கள்னு கொடிய நோய்கள்னு உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க, சனி பகவானுடைய அருள் கிடைக்குங்க. வாயு பகவான் தான் அடுத்த லிங்கமாக அமைஞ்சிருக்காங்க. இந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா வாயு பகவானால் நிறுவப்பட்ட லிங்கமாக சொல்லப்படுது. சிவபெருமான் பார்த்தீங்கன்னா பஞ்சகிருத்திகா என்ற தேவலோக மலரின் நறுமணமாக காட்சி கொடுத்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த லிங்கத்தை நீங்க வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா இதய நோய்கள் நீங்கிடுங்க, மன நிம்மதி உங்களுக்கு உண்டாகும். சுவாசம் தொடர்பான நோய்களுக்கு ஒரு நல்ல தீர்வாக அமையுங்க. கிரிவல பாதையில பார்த்தீங்கன்னா ஏழாவதாக அமைந்திருக்கக்கூடிய லிங்கம் தாங்க குபேரலிங்கம். இந்த லிங்கம் கிழக்கு இல்லை வடக்கு திசை நோக்கி அமைச்சிருக்காங்க. குபேரன் இந்த இடத்துல இருந்து அண்ணாமலையாரை வணங்கி இழந்த செல்வத்தை மீட்டு பெற்றதாக சொல்லப்படுது. இந்த லிங்கத்தை வழிபடுவதால நீங்க செல்வ செழிப்புடன் வாழ தொடர்ந்து இந்த லிங்கத்தை கிரிவல பாதையில வழிபட்டுவாங்க.
கடைசியாக அமைந்திருக்கக்கூடிய லிங்கம் பார்த்தீங்கன்னா ஈசானிய லிங்கங்க. கிரிவல பாதையில் ஈசானிய மூலையில், அதாவது வடகிழக்கு திசையில் இந்த லிங்கத்தை அமைச்சிருக்காங்க. நந்தி பகவான் கிரிவலம் வந்தபோது தான் அண்ணாமலையார் தரிசனம் பெற்ற இடமாக சொல்லப்படுது. இந்த லிங்கம் வந்து ஈசானிய தேவரால் நிறுவப்பட்டதாகவும் சொல்லுவாங்க. சிவபெருமான் பார்த்தீங்கன்னா ஒருவரே நிலையானவர் என்பதை உணர்த்துவதே இந்த லிங்கத்தின் வடிவமாக சொல்லப்படுதுங்க. இந்த லிங்கத்தை நீங்கள் வழிபடுவதால் அனைத்து கலைகளிலுமே நீங்கள் தேர்ச்சி பெறுவீங்க. அனைத்து காரியங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றியாக மாறிடுங்க. நினைத்த காரியங்கள் உங்கள் கை கொடுங்க. அண்ணா திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லும்போது இடதுபுறமாக செல்லுங்க. ஏன்னு தெரியுமாங்க? புண்ணியம் செய்த கண்களில் தான் அவ்வப்போது சித்தர்கள் வலம் வருவதாகவும் காட்சி கொடுப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. சித்தர்கள் எப்போதும் வலதுபுறத்தில் முனிவர்கள் தேவர்கள் வந்து இறைவனை வழிபட்டு செல்வதாக சொல்லப்படுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.